இந்த குரோதி வருஷம் வைகாசி பஞ்சமியை பற்றி ஒரு சிறப்பம்சம் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்துல ஜூன் மாதம் பத்து பதினொன்றாம் நாள் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை மாலை நாலு நாலே கால் மணிக்குள்ள சற்றேறக்குறைய, செவ்வாய்க்கிழமை அதாவது ஜூன் பதினோராம் தேதி மாலை ஐந்தே கால் ஐந்து இருபத்தைந்து வரையில திருக்கணித பிரகாரம் இந்த பஞ்சமி திதியானது இருக்கின்றது. வைகாசி பஞ்சமி ஜூன் அந்த பத்து பதினொன்று திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமான ஒரு பஞ்சமி நமக்கு. இந்த குரோதி வருஷத்து வைகாசி பஞ்சமி என்ன விசேஷம் அப்படின்னா, கடகத்துல அமைந்த ஒரு பஞ்சமி, கடக ராசிக்குரிய ஒரு பஞ்சமி இது. பூசம் ஆயில்யம் இந்த பத்து மற்றும் பதினோராவது நாள் இருக்குல்ல, ஜூன் பத்து பதினொன்று, வைகாசி இருபத்தெட்டு இருபத்தொம்போது பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரம் வருது. இந்த பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரத்தோட ராசி என்ன பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்தோட அதிதேவதை யாரு, கடகத்தோட அம்சம் யார் என்றால் சந்திர பகவான். கடகத்துல சந்திர பகவான்ற ஆட்சி இருந்தாலே பெரும்பாலுமே பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. ஏனென்றால் கடகத்தில் ஆட்சி சந்திரன் என்றது பார்வதியோட அம்சமாக சொல்லப்படுகின்றது. கடகராசியும் பார்வதிக்குரிய அம்சமாக சொல்லப்படுகின்றது. இந்த வகையில பார்வதியின் அவதாரமாக இருக்கின்ற அந்த வராகி அம்மாவை பஞ்சமி அதுவாக வழிபடுவது ரொம்ப விசேஷம். ஏற்கனவே பெண் தெய்வ வழிபாடுன்றது ரொம்ப சிறப்பு. யாருடைய வீட்டில் வந்து பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக இருக்கின்றதோ அவர்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து அந்த பெண்களுக்கு ஒரு பெரிய பாதுகாவலாக அந்த பெண் தெய்வம் அமையும். அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம். மாங்கல்ய பலத்துக்காக இருந்தாலும் சரி, பெண்கள் அந்த பெண் குழந்தைங்கள் நல்ல வழியில செல்லணுமா இருக்கட்டும், பக்க அக்கமுக்கு விரோதிகள் பெண் எதிரிகள் இருந்தால் அந்த எதிரிகளிலிருந்து மீள்வதற்கும் இந்த பெண் தெய்வ வழிபாடு ரொம்ப அம்சம். ஆஹ் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சக்தி வழிபாடே வந்து பெண்களுக்கு சக்தியை தர்றது தான். கடகத்துல சந்திரன் இருக்கின்ற அந்த அமைப்புன்றது வந்து சக்தி வழிபாவோட வழிபாடோட உச்சமாக உன்னதமாக சொல்லப்படுகின்றது. இந்த கடகராசியில ஜூன் பத்து பதினொன்று அன்னைக்கு வைகாசி பஞ்சமியாக வருவது ரொம்ப விசேஷம். நம்ம பெண் தெய்வங்களுக்கே மிக சிறந்த தெய்வமாக இப்ப நமக்கு கண் கூடான கண்கண்ட தெய்வமாக யார் காட்சியளிக்கிறான்றது வராகி அம்மா தான் ரொம்ப காட்சியளிக்கிறாங்க. எல்லாரையும் நான் வந்து நம்ம சமயபுரம் மாரியம்மனா, கருமாரியம்மனா, அங்காள பரமேஸ்வரா, பெரியபாளையம்மனா, நாகாத்தம்மனா அப்படி பார்த்தவங்க இப்போ சொல்லும் பொழுதே வராகி அம்மா, வராகி லக்ஷ்மி அம்மான்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அந்த வராகி அம்மான்னு சொல்லும் போதே அந்த வராகி அம்மா பக்கத்துல வந்து நின்றுடுறாங்க உங்க எல்லார் பக்கத்துலயுமே. அது எவ்வளோ பெரிய கொடுப்பனை இந்த கலியுகத்துல.
வராகி அம்மாவை நினைத்த நேரத்தில் நினைத்த மாத்திரத்துல வராகி அம்மா வராங்க. அது மட்டும் இல்லை, நம்ம நினைக்காமையே நம்ம தேடி வந்துடுறாங்க. அதுதான் வராகி அம்மாவுடைய சிறப்பு. அதை பற்றி இன்னும் பல பதிவுகளை பார்க்க போகிறோம். வராகி அம்மா கனவுல வரும்பொழுது பன்றி அவதாரமாக வராங்களே, அதோடைய வழிபாடு என்ன, அதோட தாத்பரியம் என்னன்றதை பற்றியும் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். வராகி அம்மா பற்றிய பல சிறந்த கருத்துக்கள், அந்த தேவ தெய்வத்துடைய மகத்துவம், உன்னதத்தை பற்றிய பல விஷயங்களெல்லாம் மகாவராகி டிவியில் நான் உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். பல அதிசயங்கள் உலக அளவில் நடந்து கொண்டு தான் வருகின்றது. இந்த காணொலியை யார் யார் வராகி மகாவராகி டிவி பார்க்குறவங்க பலருடைய வாழ்க்கையில் வராகி அம்மா வந்து மாறுதல் கொண்டு வராமல் இல்லை, அதிசயங்கள் நிகழ்த்தாமல் இருந்ததில்லை. அதுதான் இந்த சேனலோட சிறப்பம்சம். அம்மா அந்த அளவுக்கு பிரத்யட்சமாக ஃபோன்லேயே காட்டுறாங்க. அதுதான் சிறப்பம்சம். அவங்களுடைய அதிசயங்களை தான் நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து அதை உங்களுக்கு அடைய விரும்புகிறீங்கன்னா, அதை பற்றிய அதிசயமான பல பதிவுகளுக்கான விரும்புகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மகாவராகி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வராகி அம்மாவுடைய சிறந்த பக்தியாக இந்த காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அதை அம்மாவுக்கு கொடுக்குற அந்த பாசத்தினுடைய வெளிப்பாடு, அந்த பாசத்தின் மிகுதியாக இந்த காணொலியை உருவாக்குபவர்களுக்கு கிடைக்கின்ற ஒரு ஊக்கம். பஞ்சமி வராகி, வைகாசி பஞ்சமி வராகி, கடக நட்சத்திரத்தில் பூசம் ஆயில்யத்தில் வருகின்ற அந்த அந்த பஞ்சமி திதி வராகி ரொம்ப சிறப்பம்சம். பெண் சக்தியாக இருக்கின்ற, நமக்கு அதீத சக்தியாக திகழ்கின்ற வராகி அம்மாவை வழிபடுவது ரொம்ப உன்னதம். அது குறிப்பாக கடகத்தில் சந்திரன், திங்கக்கிழமை, அது ரொம்ப விசேஷம். திங்கள்னாலே சந்திரன் தான். அப்போ எல்லா விதத்திலும் சந்திரனுடைய அம்சம் வருகின்றது. எவ்வளோக்கு எவ்வளோ சந்திரனுடைய அம்சம் வருகிறதோ அவ்வளோக்கு அவ்வளோ பெண் தெய்வத்துடைய அதீத சக்தியும் வருகின்றது. பெரும்பாலும் நான் சொல்வேன், என்னோட ட்ரிசூலன் டிவி பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரியும், பஞ்சமி வராகி பஞ்சமி அன்றைக்கு எவ்வளோக்கு அவ்வளோ பெண் தெய்வ கோயிலுக்கு செல்கின்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு செழிப்பையும் வளத்தையும் நம்ம பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் வைகாசி பஞ்சமி இருபத்தெட்டு இருபத்தொம்போது ஜூன் பத்து பதினொன்று பூசம் ஆயிலிய நட்சத்திரத்தில் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டுமே பாருங்கள், சந்திரனுடைய அம்சம் செவ்வாய்க்கிழமையும் மங்களகாரக மங்களத்துடைய அம்சமாக வருகின்றது. செவ்வாயும் துர்க்கையோட அதீத சக்தியுடைய வழிபாடு, ஆதிசக்தி அன்னை சமயபுரத்தாக்கு உகந்த நாள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வைகாசி பஞ்சமி அமைகின்ற அமைப்பு வந்து பெண் தெய்வத்தினுடைய சக்தியினுடைய உச்சமாக உன்னதமாக அமைவது ரொம்ப சிறப்பு. இந்த பஞ்சமியில வராகியம்மா வழிபடுங்க. வராகியம்மையோடு சேர்ந்து சப்த மாதர்களையும் வழிபடுங்க. சப்த மாதர்களும் உள்ளடக்கிய ஆதிசக்தி அன்னை மகமாயை வழிபடுங்க. நீங்க அதீத சக்தியை பெறலாம். அதுதான் இந்த நாளுடைய மிக சிறந்த உன்னதமான சிறப்பு.
இந்த காலகட்டத்தில் இந்த அதிசயமான இருக்கின்ற அந்த பஞ்சமி, வைகாசி பஞ்சமியில நம்ம எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னால், மற்ற வழிபாட்டிற்கும் இந்த பஞ்சமிக்கு கொஞ்சம் மாறுதலாகவே உண்டு இல்லையா? நம்ம அதை பார்ப்போமா? ஏனென்று சொன்னால் அதீத சக்தி சொல்லியிருக்கேன், பெண் சக்தியோட அதீதம் சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் யார் மூல தெய்வம் பெண் தெய்வமோ அந்த பெண் தெய்வ படத்தை முன்னாடி வச்சுக்கோங்க. அது வந்து அன்னைக்கு அந்த பஞ்சமி அன்னைக்கு அதீத சக்தியை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. அடுத்ததாக பார்த்தீங்க என்று சொன்னால், ஏன்னா நான் சொன்னல கடகம் திங்கள் செவ்வாய் இரண்டு நாளுமே பெண் சக்தியோட அதீத சக்தி. அப்போ உங்கள் குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. உங்களுடைய எல்லை தெய்வமோ வழிபடு தெய்வமோ இஷ்ட தெய்வமோ ஆண் உங்கள் தகப்பன் வழியில் இருந்தாலும் சரி, உங்களுடைய கணவர் வழியில் இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் தாய் வழியில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வகையில் வந்தாலும் சரி, எந்த பெண் தெய்வம் உங்களுக்கு அதீத சக்தியாக உங்களோட பின்தொடருது என்று நினைக்கிறீர்களோ அந்த பெண் தெய்வத்தினுடைய திருவுருவ படத்தை வச்சுக்கோங்க. அதற்கு மாலை சாற்றி வழிபடுங்க. அடுத்ததாக முன்னாடி வராகியம்மா விக்கிரகம் இருந்தாலும் சரி, வராகியம்மா படத்தையும் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு படத்தையும் பன்னீரால் துடைச்சிருங்க. பன்னீர் கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டு நீங்கள் அழகாக வாசனை இருந்தாலும் சரி, அந்த வாசனை திரவியங்களும் அதுக்குள்ளே போட்டு நீங்கள் அந்த திருவுருவ படத்தை அழகாக தொடச்சி சந்தனத்தில் பன்னீர் வாசனை திரவியங்கள் கலந்த சந்தனம் பொட்டு இட்டு அதில் நல்ல தாழம்பூ குங்குமம் வச்சு அந்த படத்துக்கு அழகாக அலங்காரம் செய்யுங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா பூவால் அலங்காரம் செய்யுங்க. அதற்கு அடுத்தது அழகாக தட்டில் ஒரு மனையை வைத்து அந்த மனையில் அழகான மாவடியோடு கூடிய ஒரு பூக்களோடு கூடிய அலங்காரம் கலசம் வந்து தயார் செய்யுங்க. நாட்டு மருந்து கடையிலனா கலச தீர்த்தம்னே ஒரு பொடி விற்கிறது, அது அந்த அந்த பொடியும் வாங்கி அந்த கலசத்தில் விடலாம். அல்லது பன்னீரும் தண்ணீரும் கலந்து அது ஏலக்காய், ஜாதிபத்திரி, குங்குமப்பூ, மாசிக்காய் இதெல்லாம் உள்ளே போட்டு ஒரு ஒரு காசு போட்டு நீங்கள் வந்து ஒரு விரலி மஞ்சள், ஒரு களிப்பாக்கு இதெல்லாம் கூட நீங்கள் வந்து அந்த தண்ணிக்குள்ளே போடலாம். தண்ணிக்குள்ளே போட்டுட்டு அழகான ஒரு கலசத்தில் அந்த தேங்காயில் அழகாக மஞ்சளை பூசி அழகாக குங்குமம் இட்டு மாவளையால் அலங்காரம் செய்து சின்ன ரவிக்க துணியை மேலே போத்தலாம். அல்லது பாவாடை துணி இருந்ததுன்னு சொன்னால் அழகாக பாவாடை கட்டலாம். இது மாதிரி அழகாக அம்மனை வந்து கலசத்தை அலங்காரம் பண்ணுங்க. அந்த கலசத்தை அழகாக அலங்காரம் பண்ணிட்டு வெத்தலை பாக்கு தாம்பூலத்தோட இனிப்பு பரகா பலகாரத்தோட பதார்த்த வகைகளோட காயினை வராகியம்மா சேர்த்து பண்ணுறோம் இல்லையா, அதனால காய் கனிகள் இருந்தால், பச்சை காய்கனிகள் இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் வராகியம்மானும் போதே சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, வேர்க்கடலை இதெல்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு காய்கறி வகைகள். அதே போல் பழங்கள் இதெல்லாம் வைத்து கொண்டு செய்யலாம். அடுத்ததாக கண்டிப்பாக ஒரு கலசம் வச்சு வழிபாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் பூஜைக்கு முன்னாடி இதெல்லாம் தயார் செஞ்சுக்கோங்க. அன்னம் பரபிரம்மம் ஸ்வரூபம், அன்னம் பிரசாதம் முக்கியம். ஏதாவது ஒரு சாதத்தில் ஒரு நெய்வேதம், அது சக்கரை பொங்கலாக இருக்கலாம், எலுமிச்சம்பழ சாதமாக இருக்கலாம், தேங்காய் சாதமாக இருக்கலாம், புளி சாதமாக இருக்கலாம், கா அத்தனை காய்களையும் செய்து சாம்பார் சாதமாக இருக்கலாம், அல்லது வெறும் தயிர் சாதமாக இருக்கலாம், இல்லாட்டி த சாதத்தின் நெய்யும் ஒரு சின்ன வெல்லம் போட்டு நெய் சாதமாக இருக்கலாம். ஆனால் அன்னம் பரபிரம்ம ஸ்வரூபம், கண்டிப்பாக அன்னம் முக்கியம், அன்னம் பிரசாதம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தயார் செய்து வைத்து கொண்டு அழகாக காலையிலும் சாயங்கால நேரத்தில் தான் அந்த பஞ்சமி வருது இல்லையா, நாலே கால் மணிக்கு ஜூன் பத்தாம் தேதி சாயங்கால நேரத்தில் இதை எல்லாத்தையும் தயார் செய்து கொண்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் தடவி இரண்டு பெரிய அகல் விளக்கு ஏற்றி வச்சிங்கன்னா அழகாக நம்ம பூஜை முடிகிற வரைக்கும் வாசல்லையும் என்ன இருக்கும், அகல் விளக்கு அணையாமல் எரிஞ்சிட்ருக்கு. இப்போ காற்று கூட கிடையாது, அதனால் நின்று நிதானமாக இருக்கும். வாசலில் துளசி மாடத்தில் விளக்கேற்றிட்டு, வாசல் படிக்கட்டில் விளக்கேற்றிட்டு, பாக்யாத லக்ஷ்மி பாரம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் வராகி அம்மாவை நான் என்னோட பதிவுகள் நீங்கள் முதல்லேருந்தே பா பார்த்துருக்கலாம். லக்ஷ்மியினுடைய ஸ்வரூபமாக தான் கொண்டு வந்திருக்கேன். மந்திரகாளி, சண்டிகாளி, மாயக்காளியான நான் வராகி அம்மாவை நான் வந்து நான் உங்கள் முன்னாடி காமிச்சது கிடையாது, நானே அப்படி வணங்கியது கிடையாது. என்னை தொடர்கின்ற அத்தனை பக்தர்களும் வராகி பக்தர்கள் அனைவரையுமே லக்ஷ்மியினுடைய ஸ்வரூபமாக அம்சமாக தான் காத்திருக்கேன். அப்படி இருக்கும் அவங்கள வணங்கிட்டு வரோம். அப்படி பார்க்கும்போது வாசலில் விளக்கேற்றிட்டு துளசி மாடம் இருந்தால் அதுலேயும் விளக்கேற்றிட்டு முன் அகல் விளக்கு ஏற்றிட்டு அந்த அந்த அகல் விளக்கோட தெய்வத்தை உள்ளே கூட்டிகிட்டு வந்து எப்படியும் அணையா விளக்கு முதல்ல வீட்டில் அந்த குல விளக்கு இருக்கணும், காமாட்சி விளக்கு. இந்த விளக்கு ஏற்றிட்டு அப்படியே கொண்டு வந்து அடுத்ததாக இந்த கலசத்துக்கு முன்னாடி அழகாக ஒரு விளக்கு, தனி விளக்கு, வந்து காமாட்சி விளக்கு இருந்தாலும் சரி, பஞ்சமுக விளக்காக இருந்தாலும் சரி, எல்லாம் அலங்காரம் பண்ணி தயார் செய்து பூக்களோடு ஜோடனை செய்து வாசல் விளக்கு ஏற்றி விட்டு, ஏற்றும் போது தூப தீப சாம்பிராணி இருந்ததுன்னு சொன்னால் அதையும் வாசக்கால் காட்டு பாக்யாத லக்ஷ்மி வராகி அம்மா வாரும் அம்மான்னு சொல்லிட்டு எல்லா தெய்வங்களும் குலதெய்வம் எல்லாம் வாசல்ல தான் நிற்க சொல்லுவாங்க. வாசல் எல்லா தெய்வமும் உள்ளே வாங்கன்னு சொல்லி அந்த தெய்வத்தை வந்து உள்ளே அழைச்சி அந்த வராகி அம்மா கலசத்துக்கு முன்னாடி இருக்கின்ற விளக்கும் நீங்கள் ஏற்றணும். இதுதான் முறை. இது முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு மனையோ இல்லாட்டி பாயோ சுத்தமான இடத்துல விரிப்பில் உட்கார்ந்து அமர்ந்து கொண்டு நீங்கள் வராகி அம்மாவை பூஜைக்கு ஆரம்பிக்கலாம். பூஜைக்கு எப்பொழுதுமே பூஜை செய்வதற்கு முன்பாக எல்லாமே நான் தயார் செய்யணும். ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் மனையில் நீங்கள் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் செய்யணும். அது என்ன அப்படின்னா ஆசனம் சமர்ப்பயாமி. எப்போ நீங்கள் மனையில் உட்கார்றீங்களோ அப்போ தான் விநாயகரை பிடிச்சி வைக்கணும். விநாயகரை பிடித்து வைத்து விட்டு மீதி எல்லா வேலையும் செய்யக்கூடாது. அவரை காத்திருக்கவே வைத்து கூடாது. அதனால எல்லா அமைப்பு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு ஒரு வெத்தலையில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இந்த இடது கையிலே பிள்ளையாரை பிடிச்சி வைப்பாங்க. அது எப்போதும் செய்யாதீங்க. ஒரு தட்டு வச்சு அந்த தட்டு மேலே ஒரு ரெண்டு வெத்தலை வச்சு அதில் மஞ்சள் பொடி போட்டு அதில் அழகாக பிள்ளையாரை நினச்சிட்டு வாயில் வந்து மந்திரங்கள் எதுவுமே சத்தமாக வரக்கூடாது, எச்சில் வெளியில் படக்கூடாது. மனதுக்குள்ளேயே மனனம் செய்து விநாயகரை மனதில் நினைந்து கொண்டு ஓம்கார பிரணவநாதனாகி இருக்கின்ற விநாயக பெருமானை நீங்கள் அழகாக மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அழகாக அவர் ஆசனம் சமர்ப்பியாமி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஓம் கஜானாய பூதகணாத சேவித்தம் பவித்த ஜம்போ பலதார பக்ஷதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் சொல்லிட்டு அவருடைய பாதத்தை பணிந்து, விநாயகா நான் வராகி அம்மாவை இந்த பஞ்சமியில அத்தனை பெண் தெய்வத்தையும் வழிபடுகிற உன் தாயின் சொரூபமாகி இருக்கின்ற அத்தனை தெய்வங்களை வழிபடுறேன். அந்த தெய்வத்தை வழிபட்டு முடிக்கிற வரைக்கும் எந்த இடையூறும் இன்னலும் இருக்கக்கூடாது. எந்த செயலுக்காக நான் நினைத்து இந்த பூஜையை செய்கிறேனோ அதில் எந்தவித தடையும் இல்லாமல் சுபமான நற்செய்தி எனக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல விநாயக பெருமானை வணங்கி தொடரணும். அதுதான் சொல்லுவாங்க, உன் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருவே தேவோ சர்வ காரியேஷு சர்வதான. என்னுடைய அத்தனை செயல்களும் நல்லபடியாக நடக்கணும்னு விநாயகரை வேண்டிட்டு வழிபட்டு அவருக்கு அருகம்புல்லால் அக்ஷதை மஞ்சள் கலந்த அக்ஷதையால் அவரை வந்து அர்ச்சனை செய்து ஆசனம் சமர்ப்பியாமின்னு சொல்லிட்டு அவருக்கும் தனியாக வெத்தலை பாக்கு பழம் பால் கல்கண்டு நெய்வேத்தியம் பண்ணி, அல்லது உங்களுக்கு வசதி இருந்தால் பாதாம் பருப்பு எல்லா வகையான பருப்புக்கள் இருந்தால் முந்திரி பாதாம் திராட்சை கல்கண்டு இதெல்லாம் கலந்து அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணி அவரை நெய்வேத்தியம் முடிச்சுட்டு தூப தீப ஆராதனை காட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்ததாக யாரை வழிபடணும் என்று சொன்னால் கலசத்தை வழிபடணும். அந்த கலசத்தை வழிபடும் போது மனதார ஒருமுக நின்று ஒரு பிரார்த்தனை செய்யணும். இந்த கலச நேரத்தில் நம்ம சுற்றி எந்த வித தவறான சத்தங்களோ எதுவுமே காதில் விழக்கூடாது. அழகான மந்திரங்கள் இருந்ததுன்னு சொன்னால் ஓம் என்ற பிரணவ மந்திரம் இருந்தால் கூட அதை ஒலிக்க செய்யலாம். அந்த சத்தத்தோட நமக்குள்ள அந்த ஓம்கார நாதத்தை மனசுக்குள்ள ஆவாகனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இந்த வைகாசி பஞ்சமி வந்து பெண் தெய்வ வழிபாடு உகந்ததுன்னு சொல்கிறேன். எத்தனை பெண் தெய்வத்தை கொண்டு வரோமோ அவ்வளவும் நமக்கு நல்லது. அப்படி பார்க்கும்போது குலதெய்வமாக இருந்தாலும் இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் வட வழிபடு தெய்வமாக இருந்தாலும் சப்த மாதர்கள், சப்த கன்னிகை எல்லாருடைய பெயரையும் சொல்லி நாம அர்ச்சனை பண்ணணும். அந்த கலசத்துல வந்து எல்லா தெய்வத்தையும் ஆவாகனம் பண்ணணும். ஆவாகனம் பண்ணும்போது ஓம் குலதெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடணும். ஓம் குலதெய்வமே போற்றின்னு குலதெய்வம் கூப்பிடணும். எல்லா தெய்வத்தை போற்றி சொல்லி கூப்பிடணும். இஷ்ட தெய்வத்தை போற்றி சொல்லி போடணும். உங்களுக்கு என்னென்ன தெய்வங்கள்னா பிரீத்தியா இருக்கும் அத்தனை தெய்வங்களையும் நீங்க வழிபட்டு, இப்போ எனக்கு நான் இப்போ பூஜை பண்றேன் அப்படின்னா நான் வாக்கு சொல்லும் போது ஒவ்வொரு சமயம் ஒவ்வொரு தெய்வம் வருவாங்க. அவங்களோட சம்மந்தப்பட்ட தெய்வம் பேச்சி அம்மா வருவாங்க, இசக்கி அம்மா வருவாங்க, காத்தியாய காத்தாயி அம்மா வருவாங்க, காட்டேரி அம்மன் கூட வந்திருக்காங்க. என்னென்ன தெய்வங்கள் வராங்களோ அவங்களை எல்லாரையுமே நீங்க ஆவாகனம் பண்ணி நீங்க கூப்பிடணும். காட்டேரியை மட்டும் அந்த கலசத்துக்குள்ள சொல்லும்போது குலதெய்வமா இருந்தாலும் கூப்பிடக்கூடாது. அதற்கு பதிலாக கருமாரி அம்மனை கூப்பிடலாம், அங்காள பரமேஸ்வரி கூப்பிடலாம். அந்த மாதிரி காட்டேரி குலதெய்வமா இருக்கவங்க உன் குலதெய்வமே போற்றின்னு சொல்லிட்டு அங்காள பரமேஸ்வரியோ அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அன்னையே போற்றின்னு சொல்லிட்டு குலதெய்வமே போற்றின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சமர்ப்பித்து ஒவ்வொரு தெய்வத்தினையும் பெயரையும் சொல்லி நம்ம அர்ச்சனை செய்யணும். ஓம் ஸ்ரீ ஆதி பராசக்தி அன்னையே போற்றி, ஓம் சக்தி தேவி கருமாரியே போற்றி, ஓம் சமயபுரத்தாயே போற்றி. இதெல்லாம் நான் சொல்றது, ஏன்னா எனக்கு அவங்கெல்லாம் பின்னாடி தொடர்ந்து வரவங்க. ஓம் அங்காள பரமேஸ்வரி போற்றி. அது மாதிரி உங்களுக்கு என்னென்ன பெண் தெய்வங்கள் இருக்காங்களோ, உங்களை தொடர்ந்து எந்தெந்த பெண் தெய்வம் வர்றாங்க, இல்லாட்டி தொடர்ந்து சமீபத்தமா எத்தனை பெண் தெய்வங்கள் கோயிலுக்குன்னா போயிருக்கீங்களோ அந்த தெய்வத்தை அதெல்லாம் கணக்கே கிடையாது. அதெல்லாம் சொல்லி சொல்லி போற்றி போற்றின்னு முதல்ல அர்ச்சனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் சப்த கன்னிகளை கூப்பிடணும், சப்த மாதர்களை கூப்பிட்டுட்டு அப்புறம் இறுதியாக நம்ம வராகையை தானே இஷ்ட தெய்வம், பிரத்யட்ச தெய்வமா நம்ம வராகி பஞ்சமி கூப்பிடுறோம் இல்லையா? அப்போ பஞ்சமி வராகி அம்மாவையும் தொழுது உன் குண்டலி பிரவாசினி சொல்லி அந்த விளக்குக்கும் கலசத்துக்கும் அர்ச்சனை பண்ணி முடிக்கிறோம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நூ வராகி அம்மாவோட மூல மந்திரம் இருக்கும். அடுத்தது வராகி அம்மாவோட நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் இருக்கும். வராகி அம்மாவோட ஆயிரத்தெட்டு அஷ்டோத்திரம் இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வசதிக்கேற்ப நேரம் காலம் இருந்தால் மூல மந்திரம் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம். அப்படி மூல மந்திரம் சொல்லும்போது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். அந்த மூல மந்திரத்தையே நீங்கள் அஞ்சு முறை சொல்லலாம், ஒம்பது முறை சொல்லலாம், பதினோரு முறை சொல்லலாம், பதினெட்டு முறை சொல்லலாம், இருபத்தோரு முறை சொல்லலாம், நாற்பத்தெட்டு முறை நீங்கள் சொல்லலாம். அதே போல் மூல மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ண அதை ஓட்டு அதை வந்து குங்குமத்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதை அந்த அர்ச்சனை குங்குமத்தை சேர்த்து வச்சுட்டு தினமும் நீங்கள் அந்த நெத்தியில் இட்டு கொள்ளும் போதும் உங்கள் வீட்டில் கணவன் பிள்ளைகளுக்கு உங்கள் கையால் இடும்போதும் அதீத சக்தி கிடைக்கும். அதே போல் இந்த மூல மந்திரம் சொல்லி முடித்த பிறகு அஷ்டோத்திரம் சொல்கிறீங்கன்னா நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்கிறீங்கன்னா அந்த நூற்றி எட்டு அஷ்டோத்திரத்தை பூக்களால் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். எது உங்களுக்கு வசதியோ, உங்களுக்கு எது அமைப்போ அப்படி பண்ணால், நாங்கள் வந்து சவுதியில் இருக்கோம், மலேசியாவில் இருக்கோம், நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து துபாயில் இருக்கோம், எங்களுக்கு பூவே கிடைக்கல அப்படின்னா சாதம் அரிசி இருக்குங்கல்ல, அந்த பச்சரிசி புழுங்கலரிசி எடுக்கக்கூடாது, அது வெந்ததை எடுக்கக்கூடாது. பிரசாதத்துக்கு கூட புழுங்கலரிசி உபயோகப்படுத்தக்கூடாது. பச்சரிசியை மஞ்சள்ல கலந்துக்கோங்க, அக்ஷதையா மாத்திக்கோங்க. அந்த கொஞ்சம் பன்னீரை விட்டு அந்த அக்ஷதையா உருவாக்கி அந்த அக்ஷதையை வந்து நீங்க அர்ச்சனையா நீங்க பண்ணலாம். அது ரொம்ப விசேஷம். நீங்க அந்த அக்ஷதையை கூட நீங்க வந்து அர்ச்சனை பண்ண அந்த அக்ஷதையை வந்து நீங்க வந்து சக்கரை பொங்கல் கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா எறும்பு புத்துக்கள், கோயில்ல மரத்தடி இருக்கும்ல, கால்படாத மரத்தடி இருக்கும்ல, விருட்ச தலை விருட்சம் இருக்குல்ல, அங்கே கூட நீங்கள் வந்து அதை ஒடிச்சு அதை வந்து பிடிச்சி அங்கே போடலாம். ஏன்னா எறும்புகளுக்கு அது உணவாக மாறும், பட்சிகளுக்கு அது உணவாக மாறும். வெறும் தண்ணியில் அக்ஷதை மஞ்சளை போட்டு பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் வந்து சக்கரை பொங்கலோ சாம்பார் சாதத்தில் கூட நைவேத்தியம் பண்ணலாம். நீங்கள் வந்து எந்த பூவும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அக்ஷதை பண்ணுங்க. இல்லாட்டி வெள்ளி காசு கிடைக்கிறது, நான் சாதாரணமாகவே ஒரு ஒரு ரூபா நாணயம் இருக்குது, அஞ்சு ரூபா நாணயம் இருக்குது. அந்த மாதிரி காசுக்களில் கூட அதுக்குன்னு வாங்கிட்டு அந்த காசுக்கள் அந்த பூஜைக்கு வந்து மட்டும்தான் உபயோகப்படணும். அதை வேற எதுக்கும் எடுத்து செயல்படுத்தக்கூடாது. பூஜை ரூமில் இருக்கணும். உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ அது வழியாக நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணலாம். இந்த மாதிரி பூஜையை முடிச்சுட்டு தூப தீப நெய்வேத்திய ஆராதனையோட மங்களம் சொல்லி அம்பிகையை அர்ச்சனை பண்ணி கற்பூர ஆராத்தியோட நீங்கள் பூஜை பண்ணி பிரசாதம்லாம் நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கே உங்களுக்கு அஞ்சரை மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு ஏழு மணி வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் எட் நெய்வேத்தியம் முடித்து எல்லாம் தீப ஆரத்தி எல்லாரும் முடித்த பிறகு ஆரத்தி ரொம்ப விசேஷம். அந்த ஆரத்தி கரைச்சி அம்பாள் கிட்டே வச்சிருங்க. அதுக்கப்புறம் ராத்திரி கூட அந்த ஆரத்தியை எடுத்து வெளியில் விடலாம். இது வந்து ரெண்டு நாள் இருக்குது, திங்கக்கிழமையும் இருக்குது, செவ்வாய்க்கிழமையும் இருக்குது அப்படின்னா ரொம்ப விசேஷம். வைகாசி பஞ்சமி ரொம்ப விசேஷம். அதுவும் கடகத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னும் போது திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டுத்தையும் நாளையிலையும் நீங்கள் பூஜை பண்ணலாம். திங்கள் செவ்வாய் புதன் அப்படின்னும் போது நீங்கள் அந்த பஞ்சமி பூஜையை மூன்று நாளும் வழிபட்டு மூன்றாவது நாள் கூட நீங்கள் வந்து ஆரத்தி எடுத்து அம்பிகையை வந்து நீங்கள் வழிபடலாம். மூன்று நாள் கூட நீங்கள் அந்த பஞ்சமி வழிபாடை நீங்கள் வந்து செய்யலாம். அந்த ரெண்டு நாள் முடிஞ்சிருக்குல்ல, மூணாவது நாளும் நீங்கள் வந்து அந்த காலையில் அந்த பஞ்சமி வழிபாடு செய்து அந்த பூஜையை நிறைவு செய்யலாம். வராகி அம்மா நமக்கு வளங்களை கொடுப்பவள் தான். எங்கெல்லாம் வராகி, இப்போ பல்லூர் போய் பார்த்தீங்கன்னா பாருங்களேன், அங்கே சுற்றியும் பச்சை பசேல் தான் இருக்கும். அதே மாதிரி தஞ்சாவூர் வராகி அம்மா பாருங்க, அங்கேயே சுற்றி பச்சை பசேல் தான் இருக்கும். எங்கன்னா வராகி அம்மா இருக்காங்களோ அங்கன்னா அவங்க பசுமையாக தான் இருப்பாங்க. நம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறுகிறோம். அதுதான் வராகி அம்மா. பஞ்சமியில, வைகாசி பஞ்சமியில இந்த குரோதி வருஷம் வைகாசி ரொம்ப சிறந்த மாதம் இல்லையா? நிறைய விவாகம் கொடுக்குற நாள் வைகாசி. விசாகம் முருகனுக்கு ரொம்ப விசேஷமான நாள். வைகாசியில நிறைய விசேஷங்கள் உண்டு. அதில் இந்த வைகாசி பஞ்சமி வந்து திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வருகின்றது. கடகராசியில சந்திரன் பயணிக்கின்ற காலத்துல இந்த பூசம் ஆயில நட்சத்திரத்துல இந்த வராகியம்மா பஞ்சமி வருது, ரொம்ப விசேஷம். இந்த பஞ்சமி வராகி வழிபாடை வழிபடுங்க. அந்த பஞ்சமி நாயகியாக இருக்கின்ற அந்த வராகி அம்மா ஆதிசக்தி அன்னையின் துணையோட அவங்களுடைய அம்சமாக இருக்கின்ற அத்தனை தெய்வங்களும் உங்களுக்கு சக்தியின் அம்சமாக இருந்து உங்களை வாழ வைப்பாங்க, உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. பஞ்சமி நாயகியை வணங்கி தொழுதிடுவோம். வைகாசி பஞ்சமி வழிபாட்டை தவற விடாதீர்கள். நீங்கள் கேட்ட வரத்தை தருகின்ற அந்த வரமளிக்கின்ற நாயகியாக பஞ்சமி வராகி அம்மா இந்த வைகாசி மாசத்துல வரப்போறாங்க. வாருங்கள், வழிபடுவோம். ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி.